ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் மரத்தில் பறித்த முருங்கைக்கீரை குழம்பு வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை குழம்பு வைக்கிறதுக்கு நான் பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். பருப்பில் மஞ்சள், பெருங்காயம், ஒரு வெங்காயம், தக்காளி, மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சு அதை லைட்டாக கடைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம உருவி கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரை அதை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். இனிமேல் மூடி வச்சு வேக வைக்க வேண்டாம், திறந்து வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் அது அதோட சத்தெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அதோட கலர் மாறாமல் நமக்கு கிடைக்கும். அது கூட இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் சோம்பும் போட்டு ஒரு 2 துண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். வாங்க நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்க, தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் மிளகா பொடியும் அரை ஸ்பூன் மல்லிப்பொடியும் அரை ஸ்பூன் மிளகா பொடியும் சேர்த்துருக்கேன். வேறு எதுவும் இதில் மசாலா எதுவும் சேர்க்கல. நல்ல வாசனையாக முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. சாம்பார்னும் சொல்லலாம், கீரை குழம்புன்னு சொல்லலாம், முருங்கைக்கீரை குழம்புன்னு. நான் இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க குழம்ப. குக்கரில் இருந்தால் நல்லா இருக்காது, டேஸ்ட் மாறிடுங்கிறதுக்காக. வாங்க தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொஞ்சமாக வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வேகட்டும். வெங்காயம் வெந்துட்டுருக்கு, கிண்டி விட்டுக்கலாம். இங்கிட்டு குழம்பு கொதிச்சிருச்சுங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தாலே போதும். இதை பாருங்கள், தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதான், முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. லைட்டாக 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு இல்லை சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. மணக்க மணக்க கீரை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.